East Ham railway station. வணக்கம் மக்களே, நாம் இப்போது லண்டன் ஈஸ்டாமுக்கு வந்திருக்கோம். ஆமாம், இதுதான் ஹை ஸ்ட்ரீட். இது வந்து தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி லண்டனில். பர்டிகுலராக வந்து ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் நிறைய பேர் இங்கே வந்து வசிக்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம மகாலட்சுமி கோவில் ப்ளஸ் தமிழ் கடைகள் இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் நம்ம காமிக்க போகிறோம். ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம காலையில் கிளம்பி கிட்டத்தட்ட ரிச்மாண்ட் வந்து அங்கேருந்து சென்ட்ரல் லைன் பிடிச்சி ஒன் ஹவர் ஜேர்னி பண்ணி வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம ரெண்டு வாட்டி வந்திருக்கோம் இங்கே. நம்ம தமிழ் கடைகள், தமிழ் ஹோட்டல்லாம் இந்த வீடியோவில் காமிக்கிறோம். அதே போல் இந்த மகாலட்சுமி கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில், அந்த கோவிலையும் நம்ம காமிக்கிறோம். இதோ இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்கள். இங்கே லண்டன் ஈஸ்டாம்லேயும் வந்து வசந்த விலாஸ் ஹோட்டல் இருக்குது. இங்கேயும் அந்த ஆஃபர் இருக்குது. நம்ம போன வாரம் சாப்பிட்டோம் டோல்வொர்த்தில் unlimited dosa for six pounds. இங்கேயும் அந்த ஆஃபர் இருக்குது. இதுதான் வந்து East Ham high street. Temple Trails வந்து எக்ஸ்க்ளூசிவாக இந்த கோயிலுக்கு வந்து இருக்காங்க. நம்ம காமிக்க போகிறோம். எல்லாரும் நாங்கள் வந்து அயோத்தியா போனோம், மேல்கோட்டை போனோம், அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ போடுவாங்க. நம்ம டெம்பிள் ட்ரெயில்ஸ்னுடைய வியூவர்ஸ்க்காக, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக லண்டனில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் பிரயாணம் பண்ணி இந்த மகாலட்சுமி டெம்பிளுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஃபேமஸ் இந்த லண்டனில். இங்கே வந்து பெருமாள், தாயார், ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த கோவில் இருக்காங்க. லண்டன் மகாலட்சுமி கோவில் ஈஸ்டாமில் இருக்குது. தமிழர்கள் வந்து அதிகம் வாழக்கூடிய பகுதி. இந்த இடத்துல டெம்பிள் ட்ரெயில்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக இந்த கோவிலுக்காகவே நாங்கள் நம்ம வியூயர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காமிக்கணும்னு வந்திருக்கோம். நாங்கள் நல்ல பியூட்டிஃபுல் டெம்பிள். ஏற்கனவே நாங்கள் டூ இயர்ஸ் பேக் முன்னாடி வந்திருந்தப்போ கூட இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். இப்போ நாங்கள் காமிக்கிறோம் உங்களுக்கு. கோயில் உள்ள போய் அவங்க என்ன அனுமதிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்த்து கோயில் உள்ள ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து நம்ம காமிக்கலாம். ஏ க்ரீன் விழுந்துருச்சு, ஓடியா ஓடியா.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்கோம் இந்த டெம்பிளுக்கு. இந்த பாருங்க, ஈஸ்டாம் அப்படின்னு போட்டிருக்கு. லண்டனில் இது ஒரு பகுதி, தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி இது. வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கோவில் மகாலட்சுமி கோவில், ஈஸ்டாம். லண்டன் மகாலட்சுமி கோவிலினுடைய சைடு என்ட்ரன்ஸு இது வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளுக்குள்ளே போன உடனேவே பெரிய ஹாலு, பெருமாள் சந்நிதி, பெருமாள் தாயார் சந்நிதி, உற்சவர் எல்லாம் வச்சுருக்கா. மகாலட்சுமியும் வெங்கடாச்சலபதியும் ஒரு மெயினான சந்நிதியிலையும், மற்றபடி ராமானுஜர், ராமர், ஆஞ்சநேயர் இவாளெல்லாம் ஏழை பண்ணியிருக்கா. ஆஞ்சநேயர் வந்து நாமக்கல்ல இருக்கா மாதிரி ஒரு உயர்ந்த ஆஞ்சநேயர். அதை ஒரு தனி வீடியோவில் நாங்கள் ஷார்ட்ஸில் போடுறோம். இதை தவிர வந்து துர்கை, முருகன், பெருமாள் இப்படி சன்னதிகள், அஷ்டபுஜம் துர்கை சந்நிதி, சுதர்சன சந்நிதி, சிவன் சந்நிதி, நவகிரகம், இப்படி அனைத்து விதமான சன்னதிகளுமே கோயில் உள்ளே இருக்குது. கோயிலினுடைய பேஸ்மெண்ட்டில் வந்து அன்னதானம், பன்னெண்டு மணிக்கு வந்து தீபாராதனை நடக்கிறது, அர்ச்சனை நடக்கிறது. அதனுடைய கையோடவே கீழே வந்து அன்னதான பிரசாதம், லட்டு எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையான கோவில் இது. வந்து ஹண்ட் ஹிந்துஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான டெம்பிள். லண்டனில் இருக்கக்கூடிய முக்கிய ஹிந்துஸ்க்கு ஒரு முக்கியமான டெம்பிள் இது. வந்து பாலாஜி ராஜு பட்டர் அப்படிங்கிறவர் தான் நிர்வாகம் பண்ணுறார். தலைமை அர்ச்சகராக இருந்து நிர்வாகம் பண்ணுறார். ரொம்ப நல்லா இருக்குது கோவில், நல்லா தரிசனம் கிடச்சிது. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இது இது பார்த்தீங்கன்னாக்கா London East Ham high street main ரோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஹை ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹை ரோடில் ஈஸ்டாம்னு போட்டு ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது. அந்த ஆர்ச்சை ஒட்டியே இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது லண்டன் மகாலட்சுமி டெம்பிள். லண்டன் ஸ்ரீ மகாலட்சுமி டெம்பிள்ன்றது ரொம்ப நல்லா அர்ச்சகாலாம் உள்ளுக்குள்ளே சேவை பண்ணி வைக்கிறா. பஜனை எல்லாமே நல்லா நடக்கிறது. அடுத்தடுத்து உற்சவங்கள் பற்றியும் சொன்னால் எப்பப்பெல்லாம் நடக்கிறது அப்படின்ட்டு. வர மாதம் பிரம்மோற்சவம் நடக்க இருக்கா, அதை பற்றியும் சொல்லியிருக்கா.
தனித்தனி ஷார்ட்ஸில் ஒரு ஒரு சந்நிதியும் எப்படி எடுத்திருக்கோன்றதை நான் உங்களுக்கு போடுற வீடியோவில் பாருங்க.
All devotees are requested to take the Annadana Prasad at front also after getting the Tirtha Prasad.
London Mahalakshmi கோவில்,
Eighth of August Friday, Varalakshmi Vrata Puja. On that day, evening three o'clock and six o'clock we arranged the Deepa Mahalakshmi Puja.
Mahalakshmi தாயார் சமேத Venkatachalapathy Perumal திருக்கோவில் மூலஸ்தானம். இது கோவிலினுடைய உள் அமைப்பு.
Devotees, those who want to participate the Varalakshmi Vrata Deepa Lakshmi Puja, please register your name.
இது வந்து ஜ்வதஸ்தம்பம்.
That's all. Thank you.
இது வந்து ஆஞ்சநேயர் சன்னதி. சகலமான சன்னதிகளும் இங்கே உள்ள இருக்கு. விநாயகர் சன்னதி, ஐயப்பன் சன்னதி, காயத்ரி தேவி சன்னதி, ஆஞ்சநேயர், ராமர், ராமானுஜர் சன்னதி, சிவன் சன்னதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி, அனைத்து சன்னதிகளும் அப்படியே சுற்றி வச்சிருக்கா. நடுவில் மூல நாயகமாக இங்கே பெரிய சந்நிதியில் மகாலட்சுமி தாயாரும் வெங்கடாச்சலபதி பெருமாளை ஏழை பண்ணியிருக்கா. மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் கோவிலினுடைய உள் அமைப்பை ஒரு தனி வீடியோவாக காட்டுறோம். இதுதான் லண்டன் மகாலட்சுமி கோவிலினுடைய உள் அமைப்பு. ரொம்ப பிரசித்தியான கோவில். இன்றைக்கி வந்து புதன்கிழமையாக இருந்தாலும் மத்தியானம் பன்னெண்டரை மணி ஆறுது. நல்ல கூட்டம். நம்ம ஏற்கனவே இந்த கோவிலுக்கு வந்து இருந்தாலும் இது இன்னொரு வாட்டி வந்திருக்கோம் நம்ம வியூயர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. லண்டன் மகாலட்சுமி கோவில், ஆஞ்சநேய சுவாமி நம்ம ஊரில் இருக்க மாதிரியே நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆகட்டும், அந்த மாதிரி நல்ல பெரிய ஆஞ்சநேயர். பக்கத்துலேயே சின்னதாக உற்சவர் ஏழை பண்ணியிருக்கா. ஆவணி பிறந்த கையோடு இங்கே வந்து பிரம்மோற்சவம் பண்ண போகிறாளாம். அந்த தகவலையும் அந்த ராஜு பட்டர் தலைமை குருக்கள் சொன்னார். அவர் நம்ம ஊர் தான், அவரும் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ம் ம் உள் அமைப்பு. இந்த கோவிலில் லண்டன் மகாலட்சுமி கோவில். இந்த கோவிலினுடைய தங்கத்தேர் இங்கே பாதுகாப்பாக வச்சிருக்கா. பாதுகாப்பாக ஒரு கிளாஸ் கேஸ் போட்டு நல்லா மூடி வச்சுருக்காங்க. இது சேவிக்கிறதே பெரிய பாக்கியம். தங்கத்தேர், லண்டன் மகாலட்சுமி கோவில்.